இப்ப என்ன பண்ண போறோம் அப்படின்னா நம்ம உடம்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம் சரிங்களா கிளாஸ்ல ஒவ்வொருத்தரோட உடம்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா வாதம் பித்தம் கபம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று இதுக்குள்ளதான் அடங்கும் ஒரு குழந்தை பிறக்கும் பொழுதே இந்த தான் பிறக்கும் இது இல்லாம இருக்காது சரிங்களா ஒண்ணு அவங்க வாதம் நிறைய இருக்கிறவங்களா இருப்பாங்க இல்ல பித்தம் நிறைய இருக்கவங்களா இருப்பாங்க இல்ல கபம் நிறைய இருக்கவங்களா இருப்பாங்க இன் சம் கேசஸ் என்ன வரும்னு பாத்தீங்கன்னா வாதமும் பித்தமும் கலந்து இருக்கும் சில இதுல பித்தமும் கபமும் கலந்திருக்கும் சில இதுல வாதமும் கபமும் கலந்திருக்கும் இந்த மாதிரி கழப்பு உடல்னு சொல்லுவோம் இன்னொரு உடம்பு வந்து பாத்தீங்கன்னா முக்குற்ற தோஷம் அப்படின்னு சொல்லுவோம் மூணுமே அவங்க உடம்புல அளவுல இருக்கும் வாதம் பித்தம் கபம் இந்த மூணு சம அளவுல இருக்கும் அப்ப இப்ப நான் கேட்டேன் பாத்தீங்களா கம்பு நல்லதா அப்படின்ட்டு இந்த கம்பு நல்லதா கெட்டதான்றதை யாரு தீர்மானிக்கணும் அப்படின்னா அவங்க உடம்பு தான் தீர்மானிக்கணும் நான் சொல்லிடுறேன் இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் பழைய சாதம் நல்லது சாப்பிடுங்க அப்படின்னு நான் சொல்லிடுவேன் பட் பழைய சல யாருக்கு நல்லது எல்லாருக்குமே இது பண்றது இல்லையா நெல்லிக்காய் சாப்பிட்டா ஒரு சிலருக்கு டக்குன்னு சளி பிடிச்சிடும் சின்ன வெங்காயம் சாப்பிட்டா ஒரு சிலருக்கு டக்குன்னு சளி பிடிச்சிடும் ஆனா ஒரு சிலருக்கு அது நல்லா இருக்கும் ஒரு சிலர் சொல்லுவாங்க நான் சின்ன வெங்காயம் சாப்பிட்டேன் ஹார்ட் வாழ்ல இருந்த கொலஸ்ட்ராலே காணாம போயிடுச்சு உண்மை சின்ன வெங்காயம் நீங்க நிறைய சாப்பிட்டீங்க அப்படின்னா உடம்புல இருக்க கொழுப்ப ஃபுல்லா டப்பு டப் டப்புன்னு காலி பண்ணிடும் அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு உணவு தான் சின்ன வெங்காயம் ஆனா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒருத்தர் சொல்லிருப்பாரு அதை கேட்டு இவர் சாப்பிட ஆரம்பிச்சிருப்பாரு இவருக்கு என்னவாயிருக்கும் அப்படின்னா உடனே சளி பிடிச்சிருக்கும் மறுநாள் தும்மி இருப்பாரு சரி தும்முனா சளிக்கு சின்ன வெங்காயம் நல்லதுன்னு சொல்லிட்டு இன்னும் எக்ஸ்ட்ரா சளி என்ன ஆயிடும் அடுத்து காய்ச்சலாம் ப்ரொமோட்டாயிருக்கும் அப்ப அவர் என்ன நினைச்சிருவாரு அப்படின்னா சின்ன வெங்காயம் கெட்டது சின்ன வெங்காயம் குளிர்ச்சி அப்படின்னு நினைச்சிருவாரு ஆக்சுவலா நல்லது கெட்டது அப்படின்றது ஒண்ணும் இல்ல நமக்கு ஒத்து வருது வரல அப்படிங்கிறது தான் சரிங்களா இப்போ ஒரு மூன்று விதமான உடல் இருக்கு வாதம் பித்தம் கபம் அப்ப என்னுடைய உடம்பு வாதமா பித்தமா கபமான்னு எனக்கு தெரியணும் சரிங்களா பித்தம் அப்படின்னா நெருப்பு அப்படின்னு சொல்லி அர்த்தம் பித்தம்னா என்னன்னு என்ன அர்த்தம் நெருப்பு பித்தம்னா நெருப்பு வாதம்னா காற்று கபம்னா நீர் இந்த மூன்று பஞ்சபூதம் தான் இப்ப பித்த உடம்புக்காரங்க எப்படி உங்களை கண்டுபிடிக்கிறது பித்த உடம்புக்காரங்கனாலே ஸ்கின்ல ப்ராப்ளம் இருக்கும் அவங்க ஸ்கின்ல ப்ராப்ளம் இல்லாம இருக்காது ஒரு பருவாவோ இல்ல ஸ்கின்ல வரக்கூடிய சில அழிவு அறிப்புகளோ அலர்ஜியோ அவங்களுக்கு வந்து எப்பவுமே அது உடம்புல இருந்துட்டேதான் இருக்கும் அப்படி இருக்கு அப்படின்னா அவங்க உடம்புல பித்த பித்த உடம்புக்காரங்கன்னு அர்த்தம் நெக்ஸ்ட் அவங்க பேசுறது எப்படி பேசுவாங்க அப்படின்னா டைரக்டா போய் இங்க பாரு பையனை நீ பண்றது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவாங்க அது அவங்க மனசு கஷ்டப்படுமா படாதா அவங்க கோச்சுப்பாங்களா கோச்சிங் பண்ணா அதெல்லாம் அவங்க கிடையாது எனக்கு பிடிக்கலாம் நான் சொல்லிட்டேன் அவ்வளவுதான் அப்படின்னு அவங்க ஆனா வாத உடம்புக்காரங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இப்பா நான் சொல்றேன்லப்பா நீங்க நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்கப்பா இதனால எனக்கு உங்க மேல கெட்ட அபிப்பிராயம் இருக்குன்னு அர்த்தம் கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு உங்களை பிடிக்கலன்னு சொல்லுவாங்க அவங்க பிடிக்கலன்னு சொல்றதுக்கு ஒரு பத்து விளக்கம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் சொல்லுவாங்க கப உடம்புக்காரங்க இன்னும் எக்ஸ்ட்ரீம் நீ பண்ணா என்ன பண்ணலனா என்ன வந்தா எனக்கு என்ன வரலனா எனக்கு என்ன நீ பண்றது சரியா இருந்தா என்ன தப்பா இருந்தா என்ன நான் சொல்லவே மாட்டேன் போ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க இது கப உடம்புக்காரங்க அதே மாதிரி படுத்த உடனே ஒருத்தவங்க தூங்கிட்டாங்க படுத்து அடுத்தீங்களா ஒரு சில எல்லாம் வைத்த மனிதர்கள் அவங்க எல்லாருமே வந்து கப உடம்புக்காரங்க படுத்து கொஞ்ச நேரம் கழிச்சுதான் தூக்கம் வருது ஆனா தூங்கினா நல்லா ஆழமா தூங்கிடுறேன் அப்படின்னா பித்த உடம்புக்காரங்க அவங்க படுத்த உடனே தூக்கம் வராது படுத்து ஒரு மணி நேரம் இருபது நிமிஷம் கழிச்சு தூக்கம் வரும் ஆனா தூக்கம் எப்படி நல்லா ஆழ்ந்த தூக்கமா இருக்கும் இது பித்த உடம்புக்காரங்க இல்ல நான் படுப்பேன் எனக்கு தூக்கம் வரவும் லேட்டாதான் ஆகும் ஆனா ஒரு சின்ன சவுண்டு கேட்டாலும் நான் அந்த அலாரம் அடிக்க ஆரம்பிக்கிற அடுத்த செகண்டே அலார்த்து பாத்தீங்களா எல்லாம் வாத உடம்புக்காரங்க அந்த வாத உடம்புக்காரங்களுக்கு அந்த டீப் ஸ்லீப் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது நெக்ஸ்ட் எப்படி இன்னும் இன்னும் என்ன பாத்தீங்கன்னா பித்த உடம்புக்காரங்க ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாங்க வேலை செஞ்சாங்கன்னா அவ்வளவு திட்டாவா பார்ப்பாங்க அவ்வளவு பெர்ஃபெக்ட்டா ரொம்ப கிளீனா பார்ப்பாங்க ஆனா வேகமா பார்ப்பாங்க கபா உடம்புக்காரங்களும் வேலையை கிளீனா பார்ப்பாங்க நல்ல நல்ல நுணுக்கமா பாப்பாங்க ஆனா ரொம்ப மெதுவா ஸ்லோவா பாப்பாங்க ஆனா இந்த வாத உடம்புக்காரங்க இருக்காங்க பாத்தீங்களா வேலை ரொம்ப வேகமா பாக்குற மாதிரி இருக்கும் ரொம்ப அப்படி சடசரன் ஒன்றரை நேரத்துல பாக்குற வேலையை அரை நேரத்துல பாத்து முடிச்சிருவாங்க ஆனா குறையா பாத்து முடிச்சிருப்பாங்க இது எல்லாருமே வாத உடம்புக்காரங்க இந்த மாதிரி என்ன பண்ணனும் அப்படின்னா நம்ம உடம்ப மூணா பிரிச்சுடும்